ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த கால வேளையில் புலம்பல்ல ஒரு சில வசனங்களை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. புலம்பல் 2வது அதிகாரம் 18வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படும்: அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. சீயோன் குமாரத்தியின் மதிலே இரவும் பகலும் நதியவ்வளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. எழுந்திரி, ராத்திரியிலே முதற் ஜாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிரானுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு என்று புலம்பலிலே சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்களில் எரேமியாவின் புத்தகத்தில் எரேமியாவை கொண்டு எழுதப்பட்ட இந்த காரியங்கள் ஜனங்கள் கீழ்ப்படியாமையினால் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடப்பதினால் உண்டான தண்டனைகள் திரளாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்களுக்கு மத்தியிலே பலிபீடத்தை ஒழித்து விட்டாராம் 7வது வசனத்துல. 6வது வசன தோட்டத்தின் வேலியைப் போல் இருந்து தம்முடைய வேலியை பலவந்தமாய் பிடுங்கி போட்டார். கர்த்தர் நமக்கு அரணாய் கோட்டையாய் ஒரு வேலியாய் இருந்த அந்த கர்த்தர் அந்த வேலியை எடுத்து போட்டார் என்று சொல்லப்படும். தேவனுக்கு பிரியமில்லாத ஜனங்களாய் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த பொழுது, ஸோ நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கிறது என்றால், ஒருவேளை கர்த்தர் வேலியை பிடுங்கி போட்டாரோ அல்லது ஜனங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற நிலை இருக்குமானால், நிச்சயமாக கர்த்தர் ஒருவேளை வேலையை எடுத்து போட்டாரோ, சீயோனிலே பண்டிகை நாளையும் பண்டிகையும் ஓய்வு நாளையும் மறக்க பண்ணி தமது உக்கிரமான கோபத்தின் ராஜாவையும் ஆசையும் புறக்கணித்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. சீயோனிலே இப்பொழுதும் பண்டிகையை மறக்க பண்ணுகிறாராம். தேவனுக்கு பிரியமில்லாதவர்கள், பண்டிகை கொண்டாட ஆசரிக்க வராதவர்கள், அவர்கள் மறந்திருக்கிறார்கள். அதை ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் பண்டிகை, உபவாச பண்டிகை, இவைகளெல்லாம் விடுவது எப்படின்னு அவர் மறக்க பண்ணி விட்டாராம். ஏனென்றால் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருப்பதினால் அவர் மறக்க பண்ணி இருக்கிறார். இதோ ஜனங்களோ அல்லது நீங்களோ ஒருவேளை பரிசுத்த ஆராதனையிலேயோ உபவாச பண்டிகைகளோ இரவு ஜெபத்தையோ கொண்டாடாதபடியே மறக்க பண்ணி இருக்கிறாராம். தேவனுக்கு பிரியமானவர்கள் மட்டும்தான் அதை குறித்தான் அக்கறை கொள்வார்கள். ஒரு குடும்பம் இருக்குமானால் குடும்பத்தில் ஒரு சிலர் இருப்பார்கள், ஆனால் அந்த குடும்பத்தின் மேல் அவர்களுக்கு அக்கறை இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை சார்ந்து அல்லது அந்த குடும்பத்தின் தலைவரை சார்ந்து இருக்கணும்.
அதே போல இயேசு ஆகிய தலைவரை சபையிலே சார்ந்திருந்தால் மட்டும்தான் கர்த்தர் பாதுகாப்பு, கர்த்தர் அரண், பண்டிகை கொண்டாட முடியும். இல்லைன்னா மறக்க பண்ணுகிறாராம். இன்னைக்கு அநேக பேர் சர்ச்சுக்கு வர முடியலை, மறந்து போறாங்க. மறந்து போயிட்டோம் சொல்லுவாங்க, மறந்து போயிட்டோம் பாஸ்டர், உபவாச ஜெபம் இருந்துச்சே தெரியலையா, மறந்து போயிட்டோம் பாஸ்டர், ஞாயிற்றுக்கிழமை ஆறான ஐயோ ஞாயிற்றுக்கிழமையா மறந்து போயிட்டோம் பாஸ்டர், விசேஷ கூட்டங்களா மறந்து போயிட்டேன். அவர்களாக மறக்கவில்லை, கர்த்தர் மறக்க பண்ணினார். எனக்கு அருமையானவர்களே, இதற்காக தான் கண்ணீர் விட்டு கதறு என்று சொல்லுகிறார். கண்ணீர் விட்டு கதற வேண்டுமா? எனக்கு அருமையானவர்களே, கண்ணீர் விட்டு கதறு, இரவும் பகலும் நதி எவ்வளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு வெளி சும்மா இருக்க ஒட்டாதே. அருமையா எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே கண்ணீர் விடணும். ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் கண்ணீர் விட்டு கதறி ஒப்பு கொடுத்து ஜனங்களுக்காக செபிக்க வேண்டும். நாமும் பரிசுத்தமாக்கப்படணும், ஜனங்களும் தேவனை சார்ந்து இருக்க வேண்டும், அவர்களும் பரிசுத்தமாய் தேவனை ஆராதிக்கிற கூட்டத்தோடு இருக்க வேண்டும். எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு. எல்லா தெருக்களிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகள் பிராணனுக்காக உன் கைகள் அவரிடத்துக்கு ஏறெடு. எங்க பார்த்தாலும் இப்பொழுது குழந்தைகளை கொல்லுகிற காரியம், அல்லது விபத்தில் மரித்து போகிற காரியம், நோயினால் மரித்து போகிற காரியம். ஆஸ்பத்திரியில் பாருங்க, நீங்க செய்தியிலே பார்த்திருக்கலாம். ஒரு குழந்தை இறந்து விட்டதுன்னா தவறான சிகிச்சை செய்தால் அந்த குடும்பமே, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் புடை சூழ்ந்து அந்த மருத்துவமனையை போய் அவர்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்கள் பொல்லாத நாட்களாக இருக்கிறது. ஆகவே ஜனங்கள் கர்த்தர்ட்ட வரணும். அவர் வேலையை எடுத்து விடக்கூடாது, அவர் பாதுகாப்பு இருக்கணும், கர்த்தர் மறந்து விடக்கூடாது. அதனால நாம் நதியல்லவு கர்த்தர் அறிந்த ஜனமே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, வாக்கியமான ஜனமே, நிச்சயமாய் நதி அளவு முதற் சாமத்தில் எழுந்திரு, கர்த்தர்ட்ட கை ஏறெடு. ஜெபிக்கணும். ஜெபிச்சா தேசத்தில் சுபிச்சோம், சபையில சுபிச்சோம், குடும்பத்துல சுபிச்சோம், இருக்கிற இடங்களிலே ஒரு பெரிய மாற்றத்தை காண முடியும். ஆனால் அப்படி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை உபவாசம், விடுதலை உபவாச ஜெபம் இந்த ஜெபத்தோட்டம் என்கிற இந்த இடத்துல இருக்கும். வாருங்கள், ஜெபித்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், அநேகரை விடுதலைக்குள்ளாக நடத்துவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.